நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. தனுராசி நண்பர்களே, யோகம் உள்ள சார், நீங்கள் யோகம் அடிக்குது உங்களுக்கு. ஜாக்பாட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டபுள் ஜாக்பாட் உங்களுக்கு. எடுத்த காரியங்கள் அத்தனை ஜெயம் பெறக்கூடிய ராசி 12 ராசியில் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ dhanusu ராசிக்கு தான் அமோக மழை கொட்டுது சார் உங்களுக்கு. சனி குரு இது ரெண்டு பேரும் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலோ பார்க்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்கள்லாம் பார்த்தோம்னா அதிர்ஷ்டம் தாண்டவமாடும். எப்படியாவது பணக்காரன் ஆகிடுவான் சார். அவன் தில்லாலங்கடி பண்ணுவான், ஜெகதல பிரதாபனாக இருப்பான். உத்தியோகத்தெல்லாம் பார்த்தோம்னா அவனோட கெட்டிக்காரன் யாருமே இருக்க முடியாது. பல பிஸ்னஸ் பண்ணுவான். இந்த சனி குரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா சனியினுடைய பார்வை குருனுடைய பார்வை நேராக உங்களுடைய ராசியில் விழுது. சனியினுடைய 10ஆம் பார்வை பலம், குருவினுடைய நேர் பார்வை. குரு பார்க்க கோடி நன்மை உங்களுக்கு, அநேக வளர்ச்சி சார் உங்களுக்கு. எந்த தொழில் தொட்டாலும் தங்கமாக மாறிடும், மண்ணை தொட்டாலும் தங்கம், கோல்டு சார். இப்போ நீங்கள் உங்கள் கூட நட்பு வச்சிங்கன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. இப்போ dhanusu rasi அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவிகள் கொடுப்பாங்க. ஆமாம், கௌரவ தலைவர்கள் பதவி, போஸ்டிங்கு, கட்சிகளால் அங்கீகரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உங்கள் நேரம் நல்லா இருக்குது, தைரியமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்யலாம். சகோதர வழி உறவுகள் சிறப்புகளை தரும். சகோதர சகோதரி வழிகள் எல்லாமே வெற்றி பெறுவாங்க. பணபலம் வந்து கொண்டே இருக்கும். பணத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது உங்களுக்கு இப்போ. ஆமாம், எல்லா துறைகளிலும் வெற்றி சார். இந்த ஆணி மாதம் முழுவதுமே ஜெகஜோதியாக இருக்க போகிறது யாருன்னா dhanusu rasi தான். தைரியமாக செய்யலாம் நீங்கள். லாபங்கள் எண்ணற்ற வகையில் வரும், பல வழியில் வரும். அத்தனை வழிகளும் வருமானம் வரக்கூடிய ஒரு ராசியாக இந்த மாதத்தில் தனுர் ராசியை நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகை சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் உடல் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். ஏற்கனவே நான் குண்டாக இருக்கேன் சார், இன்னும் உடலை குறைக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு உண்டான மருந்து மாத்திரை எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மருந்து மாத்திரைலாம் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். எக்ஸ்பைரி ஆன மருந்தை கொடுத்துருவாங்க, எக்ஸ்பைரி டேட் வந்துடும். சரியான நேரத்துக்கு மருந்து எடுத்துக்க மாட்டீங்க, அதுவே பெரிய பிரச்சனையாகவும் வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன்கள் கிடைக்கும் சார் உங்களுக்கு. ஆமாம், எல்லா வகையிலும் கடன்கள் கிடைக்கும். அந்த கடன்கள் அதிகமாகாமல் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த எதிரிகள் வருவார்கள். ஆமாம், எதிரி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், நம்ம வாழறதே கஷ்டம். எதிரி தான் நம்ம யாருன்னு தீர்மானிக்க மாட்டான். தொழில் சார்ந்த கடன்கள் உருவாகும், தொழிலில் எதிரிகள் உண்டாகும், தொழில்களில் போட்டிகள், பொறாமைகள், இதெல்லாமே உண்டாகும். உங்களுடைய தொழிலை முடக்கணும் அப்படின்னு நினச்சி எதிரி அவனுடைய பணத்தை கூட இப்போ செலவு பண்ணி உங்களுடைய தொழிலை முடக்கம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். இது முக்கியமாக அரசியல்வாதிக்கு இப்போ நடக்கும். ஒரு பதவி கிடைச்சிட்டு பதவி கொடுத்துறாங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் புகழ் அத்தனை டெமாலிஷன் பண்ணுறதுக்கு மாய மந்திர தந்திரம் என்ன இருக்குதோ எல்லா வேலையும் போய் பார்ப்பாங்க. ஆமாம், உங்களை ஊனமாக்குவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே எதிரி நடத்துவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வராது, உங்களுக்கு பாதகமாகவும் வராது. எதிரி தான் அழிஞ்சு போயிடுவான். யார் ஒருத்தர் இப்போ உங்களுக்கு கெடுதி பண்ணாலும் அந்த கெடுதி நினைக்கக்கூடிய நபர் உங்களுக்கு தும்சமாகி விடுவார். அவர் எதிரே நிற்க முடியாது. நீங்கள் வெற்றி பெற்று விட்டீங்க அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா லக்னம் பலமாயிடுச்சு. குரு பார்த்துட்டார் உங்களை. அனைத்து வித காரியங்களும் ஜெயம். தைரியமாக நீங்கள் பாடுபடலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அவப்பெயர் நீங்கும். அவப்பெயர் நீங்கிடும் சார் உங்களுக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. மனைவியால் யோகம், கணவனால் யோகம், மனைவி கணவன் வழியே மிகப்பெரிய ஒரு புரிதல் உண்டாகும், அந்யோன்யம் உண்டாகும். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப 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 குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவம் ஆடக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும். பஞ்சமி வரும் காலங்களில் வராகியை போய் சேவார்த்தி பண்ணுங்கள். இஷ்ட தெய்வமாக வராகி எடுத்துக்கோங்க. இந்த குருனுடைய அம்சம் உங்களுக்கு இருக்குது. குரு முயற்சி ஸ்தானத்தில் போகிறாரு, அதே நேரத்தில் சமசப்தம் பானத்தில் போகிறாரு. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய செலவுகள் எல்லாமே பின்னாடி வர தலைமுறைகளுக்கு வாழ்வாங்கு வாழக்கூடிய செலவுகளாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எல்லாமே செய்யலாம் சார். வண்டி வாங்கலாம், வண்டி விற்கலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், வீடு கட்டி விற்கலாம், பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாம். திருமணம் மிகப்பெரிய அளவில் யோகமாக செயல்படும். இரண்டாவது திருமணம் வெற்றி அடையும். வம்பு வழக்குகள் தீர்த்து போகும். அப்போ எல்லா காரியமுமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான். 80% இந்த மாதத்தில் உங்களுக்கு யோகமான கிரகங்களாக செயல்படுகிறது. மேலும் வெற்றி அடைவதற்கு வராகி அம்மனையும் பச்சை வாழி அம்மனையும் வழிபடுங்க. மிகப்பெரிய ஒரு பலம் இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்துரும். dhanusu ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் கொடுத்த பணம் திரும்ப வரும் சார். ரொம்ப நாளாக கொடுக்க மாட்டேறான் சார் ஒருத்தன் பணம், வட்டி மேலே வட்டி அடித்து கொடுத்த பணத்தை கொடுத்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதத்தில் கொடுக்கல் வாங்கல்ல சுமூகமான தீர்வு இருக்கும். வரக்கூடிய பணத்தை முதல்ல வரப்படுத்திக்கோங்க, பிறகு நடக்கக்கூடிய விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. டாக்குமெண்ட் எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும். எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீங்க, நம்புறீங்க ஒரு மனுஷன் அப்படின்னா இந்த நேரம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா போயிடும். உங்களுக்கு சாதகமற்ற பலன் வரும்பொழுது அது வந்து பெரிய அபத்தமாயிடும். அதனால் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது எழுத்துப்பூர்வமாகவோ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயமாகவோ இருக்கணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு காரியத்தை கொண்டும் இந்த மாதத்தில் ஜாமீன் கொடுக்காதீங்க. அது பின்னாடி காலகட்டத்தில் நீங்கள் அந்த ஜாமீனுக்கு முதல் வைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும் கண்டிப்பாக. நச்சு பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் எலி தொல்லை இருக்குது, கரப்பான் தொல்லை இருக்குது, எறும்பு தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் அது உணவில் கலக்காமல் பார்த்துக்கோங்க. உணவில் பல்லி விழுவதற்குண்டான சூழ்நிலை சொல்கிறாங்க இல்லையா, சாப்பாட்டில் பல்லி விழுந்துருது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதத்தில் உணவில் கலப்படம் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலை, உணவு வியாதியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு செரிமானமாகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே மைனஸாக நடக்கிறதுக்குண்டான சூழல் நடக்கும். மேலும் இந்த மாதத்தில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வராகி அம்மனையும் பச்சைவாழி அம்மனையும் வழிபடுங்க. பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க காத்துருக்கு. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.